ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மார்கழி மாதத்தோட 26வது நாள், அதுவும் வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பு. நான் நேற்றுக்கு சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து நாங்கள் காலையிலே எங்களுக்கு திருப்பதி தேவஸ்தானம் டி நகரில் இருக்கிற வெங்கடேச பெருமாள் கோவிலுக்கு காலையிலே போயிட்டு வந்துட்டோம். எத்தனை மணிக்கு போனோன்னா, நாங்கள் ஒரு 10 மணிக்கு போனோம் வீட்டிலேருந்து. போகும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டம் வந்து இல்லவே இல்லை. எப்பவும் போல் நார்மல் டேஸ் மாதிரி தான் இருந்தது. அதுவும் நாங்கள் உள்ளே போயிட்டு வெளில வர்றதுக்கு 10 நிமிஷம் தான் ஆச்சு. நிறைய ஏன்னு தெரில, கூட்டமே இல்லை, எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்களா என்னன்னு தெரில மக்கள்லாம். அதனால் இன்றைக்கி வீக் டேஸ் வேறு இல்லையா, வெள்ளிக்கிழமை, அதனாலேயே என்னமோ தெரில, ஒர்க்கிங் டேன்றதுனால மக்கள் கூட்டம் கம்மியாக இருக்குது போல். அதுக்கப்புறம் நின்று நாங்கள் வந்து வெளியில் வரும்போது இந்த அளவுக்கு தான் டெக்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. போனது அந்த சைடில் பார்க்குறீங்களா, அந்த கோவிலோட என்ட்ரன்ஸில் வந்து போன வருஷம் ரொம்ப நிறைய வாழை மரம், இந்த நுங்கு சொல்லுவோம் இல்லையா, பனங்காய், அது இளநீர், இதெல்லாம் வந்து நிறைய தோரணமாக நல்லா அழகாக பண்ணியிருந்தாங்க என்ட்ரன்ஸில். இந்த வாட்டி அந்த அளவுக்கு அலங்காரம்லாம் இல்லை. அதை வெளியில் டெக்ரேஷன் பண்ணுவாங்க இல்லையா, அதை தான் சொல்கிறேன். அப்புறம் கருடர் வந்து வெளியில் வச்சுருந்தாங்க. அவருக்கு நல்லா பெரிய மாலை போட்டு வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், இந்த டெக்ரேஷன்லாம் பண்ணியிருந்தாங்க. இந்த பக்கம் அந்த தூணில் வந்து ஃப்ளவர் டிசைன்லாம் போட்டிருந்தாங்களா, அது இந்த மாதிரி லைட் செட்டிங் அதெல்லாம் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வெளியில் வந்து பிரசாதம் வாங்கினோம். எல்லாருமே பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. என்ன பிரசாதம் கொடுத்தாங்கன்னா புளி சாதம் கொடுத்தாங்க. பெருமாள் கோயிலில் புளி சாதம் கொடுத்தா வாங்காமல் இருப்போம், கண்டிப்பாக வாங்கி சாப்பிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு தான் வந்து டெக்ரேஷன் இருந்தது. இந்த கிளிப்பிங் வந்து என்னென்னா, நான் டெய்லியும் கோவில் போகிறேன் சொன்னேன் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து அயகிரிவர் வந்து பூஜை பண்ணணுன்றாங்க. அதில் வந்து இந்த அயகிரிவர், அதுக்கப்புறம் பூவராகர், அதுக்கப்புறம் கீழே வந்து நரசிம்மர், இவர் 3 பேரும் ஒன் பை ஒன்னாக கோலத்திலே வரைஞ்சிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. சரி, உங்களுக்கும் ஒரு கிளிப்பிங் எடுத்துகிட்டு வரலான்னு எடுத்துகிட்டு வந்தேன். பாருங்கள், இது வந்து பூவராகர், வராகர் சொல்லுவாங்களே அவர். அடுத்தது கீழே வந்து நரசிம்மர் வருவார் பாருங்கள். சூப்பராக எல்லாமே கோலமாவில் தான் போட்டிருக்காங்க. வேறு எதுவும் இந்த பெயிண்டிங்லாம் கிடையாதுங்களே, தரையில் தான் அந்த கோலப்பொடி வச்சு தான் போட்டிருக்காங்க. பாருங்கள், நரசிம்மர் சிங்க முகம் சூப்பராக இருக்கார்ல, பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. நேரில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சா எங்கேயாவது பார்த்தீங்கன்னா நல்லா நின்று பார்த்து ரசிச்சுட்டு வாங்க. இது அத்தனையும் கோலப்பொடியில் தான் போட்டிருக்காங்க. இது வந்து பாருங்களேன், இந்த கோலமாவு ஒயிட் கலர் கோலமாவு கீழே பார்டர் பண்ணியிருக்காங்களா, அது வந்து ஒயிட் கோலமாவு, அதுலேயே நம்ம ஆர்ட் பண்ணியிருக்காங்க. நான் கொஞ்சம் நிதானமாகவே பார்த்துட்டு தான் வந்தேன். காலையில் போன உடனே இந்த பிக்சர் பார்த்தோன்னே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் இன்றைக்கி எப்படி எல்லோரும் வைகுண்ட ஏகாதசி பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக் போட்டு சொல்லுங்கள்.
இந்த பிக்சர் வந்து எப்படி இருக்குன்னா, நம்ம வந்து ஒவ்வொரு கோவிலுக்கும் போய் ஒவ்வொருத்தரையாக பார்க்குறோம் இல்லையா, அது இல்லாமல் அப்படியே ஒன் பை ஒன்னாக அப்படியே லைனாக இருக்காங்க. நம்ம சின்ன வயசில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் லைனாக ஸ்கூல், அந்த நான் சொல்கிறது வந்து ஒரு 5th ஸ்டாண்டர்ட்குள்ளே நம்ம ஸ்கூலில் வந்து லைனாக போங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி லைனாக இருக்காங்க. ஃபஸ்ட்டு பெருமாள், அது அயகிரிவர், அடுத்தது வந்து பூவராகர் பெருமாள், அடுத்துக்கப்புறம் வந்து கீழே நரசிம்மர். ரொம்ப அழகாக இருக்குது. நானும் வளைச்சி வளைச்சி எடுத்துட்டேன். இது கோலப்பொடின்னா ஃபஸ்ட்டு சொன்னால் யாரும் நம்பவே மாட்டீங்க. அழகாக ஒரு ஸ்க்ரீன் துணியில் வந்து பிரிண்ட்டு போட்ட மாதிரி இருக்குங்களா, ஆனால் இது வந்து அது கிடையாது, கோல மாவில் தான் போட்டிருக்காங்க. அன்றைக்கி நம்ம அம்பாலோட பிக்சர் பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி இன்றைக்கி வந்து இந்த மாதிரி வரைஞ்சிருந்தாங்க. இப்போ இன்றைக்கி வந்து நம்ம மார்கழி மாதத்தோட 26வது நாள் பூஜை பார்த்துடலாம் வாங்க. எப்பவும் போல் என்னோடய டே வந்து கொஞ்சம் முன்னாடியே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஏன்னா இன்றைக்கி வந்து வைகுண்ட ஏகாதசின்றனால வீட்லேயும் கொஞ்சம் வேலைலாம் இருக்கும் இல்லையா காலையிலேயே, அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம் போட வந்தாச்சு. அப்புறம் இன்றைக்கி வந்து இந்த வீடியோ வந்து நான் நைட்டு ஒரு 8 மணிக்கிட்ட பேசிகிட்ருக்கேன். அப்போ நான் இந்த 8 மணிக்குள்ளே காலையில் 4 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே என்ன நான் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன்னா, காலையில் எப்பவும் போல் நான் போயிட்டு வர கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து டிஃபன் செஞ்சு சாப்பாடெல்லாம் எல்லாேருக்கும் கொடுத்து முடிச்சுட்டு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் 10 மணிக்கு போவோம். வீட்டு பூஜை பண்ணணும் இல்லையா வெள்ளிக்கிழமை, அதுவுமே ஒரு 9 மணிக்கெல்லாம் வீட்டு பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பசங்களையும் அதை முதல்ல அனுப்பிட்டோம் இல்லையா. அப்புறம் 9 மணிக்குள்ளே வீட்டு பூஜையை முடிச்சுட்டு 10 மணிக்கு தான் நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புனோம் திருப்பதி தேவஸ்தானம் பெருமாளை பார்க்குறதுக்கு. அவரை போய் சொர்க்க வாசலில் போயிட்டு என்னோடய கால் தடத்தை பதிச்சுட்டு வந்துட்டோம் ஃபஸ்ட்டு கோவிலில். அதுக்கப்புறம் வந்து எப்பவும் போல் ஆஞ்சநேயர் போய் பார்த்துட்டு வருவோம். ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு. ஒரு 11 மணிக்குள்ளே ஆஞ்சநேயரையும் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து எப்பவும் போல் லன்ச் ரெடி பண்ணி அதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 4, 4:30 மணிக்கா ரெடியாகி பக்கத்தில் இருக்கிற பெருமாள், எங்கள் வீட்டுக்கு பின்னாடியே இருக்கார் பெருமாளும் தாயாரும் இருப்பாங்க. அவருக்குமே சொர்க்கவாசல் அலங்காரம் பண்ணுவாங்க, சொர்க்கவாசல் திறப்பாங்க அந்த கோவிலில். அங்கே ஒரு சொர்க்கவாசலில் என்னோடய காலடி தடத்தை வந்து பதிச்சுட்டு வந்தாச்சு. அங்கே இருக்கிற பெருமாளையும் தரிசனம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் ஈவினிங்காக கோபூஜைக்கு போவேன் நான் வெள்ளிக்கிழமை தோறும். அதுவுமே போயிட்டு வந்துட்டேன். எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பெருமாளோட அனுமதி இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த சொர்க்கவாசலில் காலை வைக்க முடியும். அது எனக்கு இன்றைக்கி வந்து 2 கோவிலில் கிடச்சிது. அது நான் செஞ்ச பாக்கியம்னு கூட சொல்லலாம். இந்த பூஜையெல்லாம் செஞ்சோம் இல்லையா மார்கழி மாதத்து பூஜை, அதுக்கு வந்த ஒரு பலனாக கூட நான் நினைக்கிறேன். ஏன்னா எப்போவுமே நாங்கள் ஒரு கோவில் தான் போவோம். இந்த வாட்டி 2 கோயிலுக்குமே போயிட்டு வந்துட்டோம். சொர்க்க வாசல் சொல்கிறதுக்கு வந்து என்ன அதை பற்றி சொல்லலைன்னா, நிறைய பூ அலங்காரம் பண்ணுவாங்க பெருமாள் கோவிலில். அது பெருமாளுக்குமே வந்து கிளி அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ஒரு 2 கிளி வச்சுருந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு ஆமாம் கை 2 கையிலையும் கிளி. அதுக்கப்புறம் நம்ம உடம்பெல்லாம் பெரிய மாலை போடுவாங்க பார்த்திங்களா, அந்த மாலையிலுமே பச்சை கிளி வச்சுருக்காங்க. கிளின்னா ஆண்டாள் தானே. கிளி வந்து ரொம்ப நல்லா பச்சையாகவே இருக்குது. அது எந்த இலையில செய்கிறாங்கன்னு தெரியல. பார்க்கவே சூப்பராக இருந்தது. யாருக்காவது பக்கத்தில் பெருமாள் கோயில் இருந்ததுன்னா கிளி வந்து கிடச்சிதுன்னா வாங்கி வச்சுக்கோங்க. அது வந்து வீட்டில் இருந்தால் ரொம்ப விசேஷம்னு சொல்கிறாங்க. நானும் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு கிடைக்கல. போன வாட்டி கேட்டேன் பக்கத்தில் இருக்கிற கோவிலில், முடிஞ்சால் தரேன்னாங்க, தரலை. இந்த வருஷம் என்ன கிடைக்குமான்னு தெரியல, நான் கேட்கவும் இல்லை. அவரையுமே வந்து நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து அடுத்து இன்றைக்கோ இல்லை நாளைக்கோ ஒரு வீடியோ, தனி வீடியோவாக போடுறேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற பெருமாளுக்கு அலங்காரம் பண்ணாங்க, சொர்க்கவாசல் அலங்காரம், வைகுண்ட ஏகாதசி அலங்காரம் சூப்பராக இருந்தது. அதுவுமே வீடியோ வச்சுருக்கேன், அதுவும் நான் போட்டு விட்றேன் பாருங்கள். எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம கிளின்னா வந்து ஆண்டாளுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த கிளி செய்யறதுக்குனே ஒரு வம்சாவழியே இருப்பாங்களாம். அவங்களுக்கு அதுதான் வேலையாக, அந்த கிளி செய்கிறது. நம்மளாம் சின்ன வயசில் பிளாஸ்டிக் பொம்மையில் வரும் பச்சை கிளி, நான்லாம் சின்ன வயசில் விளையாடிருக்கேன். இப்போ தான் நிறைய மாடர்னாக வந்துருச்சு. பசங்கள்லாம் இப்போ பொம்மை வச்சு விளையாடுறாங்களா? இல்லை, கண்டிப்பாக விளையாடுறதே கிடையாது எனக்கு தெரிஞ்சு. எல்லோரும் ஃபோன் தான் வச்சு வீடியோஸ் பார்த்துட்டு பொம்மை படம் பார்த்துட்டு உட்காந்துட்ருக்காங்க. அப்போல்லாம் ஆண்டாளோட விளையாட்டு பொம்மை வந்து பச்சை கிளின்னு நினைக்கிறேன். அதனால தான் ஆண்டாள் கோவிலெல்லாம் கண்டிப்பாக ஒரு கிளி வச்சு அலங்காரம் பண்ணிவிடுவாங்க. உற்சவர் அலங்காரம் பண்ணுவாங்க இல்லையா, அப்போ வந்து கிளி வச்சுருவாங்க. இப்போ நம்ம சொர்க்கவாசல் பற்றி பேசியிருந்தோம்ல, வெளியில் வந்து அந்த பூ அலங்காரம்லாம் வந்து ரொம்ப அழகாக பண்ணி, போன வருஷம் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. இந்த வாட்டி வந்து அந்த டெக்கரேஷன் வந்து கம்மி தான். அதுவும் ஒவ்வொரு பூ வந்து இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்கும். அந்த சாமந்தி பூன்னு சொல்லுவாங்கள்ல, அது இந்த ஆரஞ்சு கலரில் இருக்கும் பாருங்கள், அந்த பூ தான் நிறைய யூஸ் பண்ணியிருப்பாங்க. சொர்க்க வாசல்னாவே வந்து லைனாக பூ இருக்கும், அப்படியே பந்தல் மாதிரி போட்டிருப்பாங்க பூ. பூ அலங்காரம் தான் ரொம்ப நிறைய இருக்கும். அதுக்கெலாம் அவங்க எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சி எப்போ அந்த அலங்காரம்லாம் செஞ்சு முடித்தாங்கன்றதே தெரியல. அவ்வளோ அலங்காரம், பார்க்கவே நமக்கு 2 கண்ணு போகாத அளவுக்கு இருந்தது. அதுக்கப்புறம் பெருமாளோட அலங்காரத்தையுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. அது எங்கே நமக்கு 2 நிமிஷம் தான் நிற்க விடுவாங்க, கூட்டமே இல்லைன்னா கூட போ போ போன்னு சொல்லுவாங்க. அதுவும் இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி பெருமாளுக்கு எவ்வளோ விசேஷம் தெரியுமா? அவ்வளோ பேர் வந்து நின்று பார்த்து ஒரு 10 நிமிஷம் விடலாம், ஆனால் விட மாட்டாங்க. நமக்கு கிடைச்ச அந்த 2 நிமிஷத்தில் நம்ம கண்ணார பார்த்து அதை அப்படியே அந்த உருவத்தை மனசில் பதிச்சுக்கிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்து நினைவால் அதை திங்க் பண்ணி பார்க்கணும். பெருமாள் இவ்வளோ அழகாக இருந்தார், இந்த மாதிரி மாலையெல்லாம் போட்டிருந்தாங்க. ஆனால் இன்னொன்று, இன்றைக்கி வந்து பெருமாளுக்கு வந்து இந்த மாலை போட்டிருந்தாங்க, அதாவது ஏலக்காய் மாலை நல்லா பெருசாகவே போட்டிருந்தாங்க. அப்படியே அம்பாளுக்கு தாயாருக்கும் போட்டிருந்தாங்க, பெருமாளுக்கும் போட்டிருந்தாங்க. நான் சொல்கிறது வந்து திருப்பதி தேவஸ்தானம் சொல்லுவேன்ல, அந்த டி நகரில் இருக்க அந்த கோயிலை பற்றி தான் சொல்லிகிட்ருக்கேன். அதில் வந்து எப்போவுமே எவ்வளோ தூரத்துக்கு நிற்கும். வைகுண்ட ஏகாதசினா சொல்ல மாலை அது அவ்வளோ தூரம் க்யூ நிற்கும். இந்த வாட்டி என்னமோ க்யூவே கிடையாது, ஆளே இல்லை. நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, முதல்ல ஆளே சுத்தமாக ஒரு மொத்தமே ஒரு 100 பேர் தான் இருந்திருப்போம்னு நினைக்கிறேன் நாங்கள் போகும்போது. அதுக்கப்புறம் ஈவினிங் கூட்டம் வருதா என்னன்னு தெரியல, நாங்கள் பார்க்கும்போது கூட்டமே இல்லை. வெளியில் வந்து அத்தனை பேர் உட்காந்துட்ருப்பாங்க துளசி பூவெல்லாம் விற்கிறதுக்கு. அவங்களுக்குமே அவங்களே சொல்கிறாங்க, யாருமே வரலம்மா, காலையிலேருந்து நிறைய கூட்டமே இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் இன்றைக்கி வந்து ஒரு வேளை எல்லோரும் ஊருக்கு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்கூலு லீவ் விட்ருக்காங்களா ஒரு வாரம், அதுக்கு இன்றைக்கிலேருந்தே கிளம்பியிருப்பாங்க போல். அதனால தான் கடவுளை பார்க்க நிறைய பேர் வரல. ஏன்னா சென்னை பொறுத்த வரைக்கும் அது மெயின் சிட்டியில் இருக்கும் போது கண்டிப்பாக நிறைய ஜனம் வருவாங்க, அது வரவே இல்லை. அப்புறம் வெளியில் வரும்போது கேலண்டர்லாம் கொடுத்தாங்க, ஒரு மந்த்லி கேலண்டர் கொடுத்தாங்க, அதை வாங்கிட்டோம். எப்போவுமே நம்ம நியூ இயர் அன்றைக்கும் அந்த வைகுண்ட ஏகாதசிக்கும் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கேலண்டர் கொடுத்துருவாங்க அங்கெல்லாம். நான் அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுப்போம். அப்புறம் நீங்கள் வந்து பெருமாளை எந்த மாதிரி அலங்காரத்தில் பார்த்தீங்கன்னு சொல்லுங்கள். அப்புறம் இன்றைக்கி வந்து இன்னொன்று சொல்ல வரணுன்னா, ஜோதி டிவியில் காலையிலே போட்டு விட்டுட்டாங்க சொர்க்கவாசல் திறப்பு. நிறைய கோவில் வந்து அடுத்தடுத்தடுத்து காமிச்சிட்டு இருந்தாங்க. ஸ்ரீரங்கம் தான் ஃபஸ்ட்டு காமிச்சாங்க. அதுக்கப்புறம் சென்னையில் வந்து திருவல்லிக்கேணியில் இருக்க பார்த்தசாரதி கோவிலையும் காமிச்சாங்க. உட்காந்த இடத்துலையே நம்மளாம் வந்து அங்கே போகிறோமா இல்லையான்னு தெரியல. ஆனால் இப்போ உட்காந்த இடத்துலையே நமக்கு நிறைய கோவிலை பார்க்குறது வந்து ஜோதி டிவியில் நிறைய காமிக்கிறாங்க. யாரெல்லாம் ஜோதி டிவி பார்ப்பீங்கன்னு சொல்லுங்கள். நான் அதை ரொம்ப விரும்பி பார்ப்பேன். அது நமக்கு தெரியாத விஷயம்லாம் நிறைய சொல்லி தருவாங்க. நாமளும் அதை தெரிஞ்சுக்கிறது ஒரு நல்ல விஷயம் தானே. நமக்கு வந்து யாரும் அக்கம் பக்கத்துலலாம் இப்போ யாரும் சொல்கிறதே கிடையாது. ஆனால் நமக்கு இந்த டிவியில் பார்க்கும்போது அதுவும் பெரிய ஸ்க்ரீன் இல்லையா டிவியில், அதனால் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும் பெருமாளை பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம ஃபோனில் பார்த்தோம்னாக்கா சின்ன ஸ்க்ரீன் தானே இருக்கும், ஃபோனில் சின்னதாக தான் தெரியும் பிக்சர். ஆனால் நம்ம டிவியில் பார்த்தோம்னா நல்லா பெரிய பிக்சர், ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு தடவை டிவியில் காமிக்கிற அந்த சொர்க்கவாசல் திறப்பு வந்து காலையில் ஒரு 4:30 மணிக்கு வச்சிங்கன்னா ஒரு 5, 5:30 வரைக்கும் ஓடிட்டுருக்கும். நிறைய கோவிலில் திறக்கிறத, சொர்க்கவாசல் திறக்கிறத காமிப்பாங்க.
அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னையிலேருந்தே சொல்ல ஆரம்பிச்சிடுறேன் நான். நீங்களும் பொங்கல் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், டிவியில் காட்டுறாங்க பாருங்கள். கரெக்டாக இது எடுக்கும்போது ஒரு 5 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ தான் அந்த சொர்க்கவாசல் வீடியோ வந்து போட்டிருந்தாங்க ஜோதி டிவியில். அதை தான் நீங்கள் பார்த்தீங்க. ஓகே, எல்லாருக்கும் இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோஸ் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. ஓகே, இனி அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye, thank you.